வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இது கைது செய்யும் குற்றமில்லை, குற்றவாளிகளை காப்பாற்றும் மருதங்கேணி போலீசார். கொழும்பு மாநகர சபையின் முதல் வரவு செலவு திட்டம் தோல்வி. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த ஜனாதிபதி. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கிழக்கு பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வன்முறை கும்பல் ஒன்று வீட்டின் மீது கடுமையான தாக்குதல் மேற்கொண்ட சம்பவத்துடன் இதுவரை யாரும் கைது செய்யப்படாமை பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த தாக்குதலின் போது வீட்டில் காணப்பட்ட வாகனம் மற்றும் உழவு இயந்திரம், வீட்டின் உடைமைகள் பாரிய சேதத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் உடனடியாக போலீசார் வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு சென்றுள்ளனர். அதற்கு பின்பு இதுவரை போலீசார் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவில்லை என்றும் இரவு நேரங்களில் மட்டும் வந்து தேடிவிட்டு அவர்கள் ஓடி ஒளிந்து விட்டதாக தங்களிடம் கூறுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
உணா அன்ரோனிசன் என்ன விஷயம் என்றால், போன ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி சில மர்ம கும்பலால் எங்களோட வீடு முதலாக கமராக்களும் எங்களுடைய வாகனம் கைலக்ஸு, டிராக்டர் மற்ற வீடுகள், ஓடுகள், பின்பக்க ஜன்னல்கள், கதவுகள் எல்லாம் சில மர்ம கும்பலால் தாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் அன்றிரவே 7-8 மணி அப்படி போலீஸில் முறைப்பாடு செஞ்ச போது போலீஸ் வந்து உடனடியாக வந்து பார்த்து அவையெல்லாம் நோட் பண்ணி கொண்டு போனவே. நாங்கள் ஆறாக்கள் என்ன விடயம் என்று எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு பிறகு போலீஸு இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் அவர்களை கைது செய்வது வந்து பார்த்தவே அவர்கள் ஒளிந்துள்ளது எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு போனவே. இது தொடர்பாக இதுவரைக்கும் கைது செய்யவில்லை அவர்களை.
தாக்குதல் மேற்கொண்டவர்கள் தொடர்பான சிசிடிவி காணொலி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போதும் சம்பந்தப்பட்டவர்களை ஏனினும் கைது செய்யவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் போலீசாரிடம் கேட்டுள்ளனர். இது கைது செய்யும் குற்றம் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அண்மையில் தாக்குதல் நடத்திய வன்முறை கும்பல் அப்பகுதியில் தொடர்ச்சியாக மதுபோதையில் அச்சுறுத்தி வருவதாகவும் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். போலீசாருக்கும் தாக்குதல் மேற்கொண்ட வன்முறை குழுக்களுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதால் தான் போலீசார் இவர்களை கைது செய்யவில்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
போலீஸ் சாதகமாக தான் செயல்படுற மாதிரி எங்களுக்கு தெரிகின்றது. இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. அப்படித்தான் தெரியுது. ஏனென்றால் அவர்கள் பகல் ஃபுல்லாக வெளியே பைக்கில் அவர்கள் சுதந்திரமாக சுற்றி கொண்டா இருக்கின்றார்கள். இரவில் மட்டும் போலீஸ் வந்து பார்த்துட்டு அவர்களை காணலைன்னு வந்து சொல்லிடணும்.
පක්ෂව ඡන්ද 57යි, විපක්ෂව ඡන්ද 60යි.
ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சி கொழும்பு மாநகர சபையின் முதல் வரவு செலவு திட்டத்தில் தோல்வியை தழுவியுள்ளது. நேற்றைய தினம் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக 57 வாக்குகளும் எதிராக 60 வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதனால் 3 வாக்குகளுக்கு பெரும்பான்மையுடன் தேசிய மக்கள் சக்தியின் முதல் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் உள்ளூராட்சி கட்டளை சட்டத்தின்படி கொழும்பு மாநகர சபை நிர்வாகம் 14 நாட்களுக்குள் புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் வாய்ப்பை கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டத்தை வெற்றி கொள்வதற்காக ஆளும் கட்சியினர் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு பிரியாணி வழங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் கூட்டு எதிர்க்கட்சியினரது வசம் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். பிரியாணியை வழங்கி மாநகர சபையொன்றை ஆட்சி செய்ய முடியாது என்பது நிரூபணமாகி உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ரகசிய வாக்கெடுப்பு நடத்திய தேசிய மக்கள் சக்தி செய்த நாடகமும் 6 மாதங்களில் முடிந்துவிட்டது என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபை வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திப்பொன்றை நிகழ்த்தியிருந்தார். தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உதவுவதற்காக உடனே முன்வந்த மற்றும் இணைந்து மீட்பு, நிவாரணம் மற்றும் மக்களின் அன்றாட வாழ்வை மீள கட்டியெழுப்பும் திட்டத்திற்கு ஆதரவளித்த இந்திய பிரதமர் தலைமையிலான அரசாங்கத்திற்கு தனது மனப்பூர்வமான நன்றியை வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு தெரிவித்திருந்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின்படி இலங்கையை மீள கட்டியெழுப்பும் திட்டத்திற்கு தனது தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வெளிப்படுத்தும் வகையில் $450 மில்லியன் சலுகை பொதியை இலங்கைக்கு வழங்குவதாகவும் தேவைப்படும் வேறு எந்த உதவிகளையும் வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதன்போது தெரிவித்திருந்தார். இந்த தனித்துவமான ஒத்துழைப்பு இந்திய இலங்கை உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது பொருளாதாரம், வர்த்தகம், விவசாயம், சுகாதாரம், வலுசக்தி மற்றும் வீடமைப்பு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தொடர்ச்சியான ஆதரவை தாங்கள் வழங்குவதாகவும் இச்சந்திப்பின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருந்தார்.
சீனாவின் கிழக்கு கரையருகே ஆசியாவின் மிகப்பெரிய கடலடி தங்க களஞ்சியங்களில் ஒன்றை கண்டறிந்துள்ளதாக சீன அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இதனை சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. புதிதாக கண்டறியப்பட்ட இந்த தங்க களஞ்சியம் சீனாவின் ஷாங்டோங் மாகாணத்தில் உள்ள ஜாவோங்டோங் தீபகற்பத்தின் கடலோர பகுதியில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீன வரலாற்றில் முதன் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட கடலடி தங்க களஞ்சியம் இதுவாகும். இதன் மொத்த தங்க இருப்பு சுமார் 39 லட்சம் கிலோ என மதிப்பிடப்பட்ட பொழுதிலும் களஞ்சியத்தின் சரியான அளவு இதுவரை வெளியிடப்படவில்லை. இருப்பினும் இது ஆசியாவின் மிகப்பெரிய கடலடி தங்க களஞ்சியம் என வெளியிடப்பட்ட செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பின் பின்னர் ஷாங்டோன் மாகாணத்தின் மொத்த தங்க இருப்பு 3900 டன் அளவை கடந்துள்ளதாகவும் இது சீனாவின் அறியப்பட்ட தங்க இருப்பின் சுமார் 26% காணப்படுவதாகவும் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஷாங்டோன் மாகாணம் சீனாவின் முக்கிய தங்க மையமாக மட்டுமல்லாமல் ஆசியாவின் பிரதான தங்க மையங்களில் ஒன்றாக தனது நிலையை வலுப்படுத்தியுள்ளதாக அச்செய்தி குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியாவை 191 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பாகிஸ்தான் 19 வயதுக்குட்பட்ட அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தான் அணி 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் சாம்பியன் பட்டத்தை 13 வருடங்களின் பின்னர் சுவீகரித்து அசத்தியுள்ளது. துபாய் ICC பயிற்சிக்கள மைதானத்தில் 21ஆம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதனையடுத்து முதலில் துடுப்பெடுத்தாட வந்த பாகிஸ்தான் 19 வயதுக்குட்பட்ட அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 347 என்கின்ற இமாலய வெற்றி இலக்கை வைத்தது. அந்த அணியில் அதிரடியாக விளையாடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஷமீர் மின்ஹாஸ் சதம் விளாசி அசத்தினார். அவர் 113 பந்துகளில் 172 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதில் 17 பவுண்டரிகள் மற்றும் 9 சிக்சர்கள் அடங்கியிருந்தன. அதைத் தொடர்ந்து அகமது ஹசைன் 56 ஓட்டங்களையும் உஸ்மான் கான் 35 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இந்திய தரப்பில் திபேஷ் தேவேந்திரன் 3 விக்கெட்டுகளையும் ஹெனில் பட்டேல் மற்றும் கிலான் பட்டேல் தலா 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தனர். 348 என்கின்ற வெற்றி இலக்கை நோக்காக வைத்து களமாடிய இந்திய 19 வயதுக்குட்பட்ட அணி 26 ஓவர்களும் 2 பந்துகளும் வீசப்பட்ட நிலையிலேயே சகல விக்கெட்டுகளையும் இழந்து 156 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இதன் மூலம் பாகிஸ்தான் அணி இந்தியாவை 191 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக திபேஷ் தேவேந்திரன் 36 ஓட்டங்களையும் வைபவ் சூரியவம்சி 26 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பாகிஸ்தான் தரப்பில் அலி ராசா 4 விக்கெட்டுகளையும் முகமது சயாம், அப்துல் சுப்ஹான் மற்றும் சைஃபா அஹ்சான் தலா 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தனர். ஆட்ட நாயகன் விருதையும் தொடர் நாயகன் விருதையும் பாகிஸ்தான் 19 வயதுக்குட்பட்ட அணியின் ஷமீர் மின்ஹாஸ் தட்டிக்கொண்டார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.